கீழுதடை கடித்தபடி மூச்சை இழுத்து வெளியேற்றி தன்னை ஆஸ்வாசப்படுத்தி கொண்டவள், நீங்க என்ற கேள்வியை தொக்கிய முகத்தோடு அவனை பார்த்தாள். அதை அவன் புரிந்து கொண்டானோ இல்லையோ, நானும் லஞ்ச் எடுத்துட்டு தான் வந்தேன். நீ எதுவும் வேலையா இல்லையே? பாப்பாவை வெளியே கூட்டு போய் பல நாள் ஆச்சு என்றான். அவன் கூற வருவதன் உள் அர்த்தத்தை புரிந்து கொண்டவள் குதூகலிக்கும் மனதுடன், யா நான் ஃப்ரீ தான் என்று கூறியபடி யுவனியை தூக்கி தன் மடியில் அமர்த்தி கொண்டாள். மகிழுந்து மெல்ல சாலையில் வழுக்கியது. அவ்வளவு நேரம் கை முகம் என பூசிக்கொண்டு இனிப்பை வெகு ரசனையுடன் ருசித்துக் கொண்டிருந்த யுவனி திடீரென்று காற்றில் பறக்கும் உணர்வில் பயந்து மெல்ல தலை தூக்கி பார்த்தாள். அன்னையை கண்டதும் சிறியவளின் தாமரை வதனம் பளிச்சிட்டது. மம்மி மம்மி என்ற இடைவிடாத ராக அழைப்பினோடே முத்தங்களால் இனிப்பை யுக்தாவின் முகத்துக்கு இடம் மாற்றினாள் யுவனி. அவளது கள்ளமற்ற அன்பில் மனம் நெகிழ்ந்தது வஞ்சிக்கு.